கட்டு.
எங்களுக்கு அது ரெண்டு வேலையாகி போகும்.
சும்மா இறங்கி.
ஆமா.
இந்த இந்த இங்கே மீன். சரி வரட்டும் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
நான் அறநூறு கிராமு ஒன்று
ஆ ஹலோ.
அறநூறு கிராம் இருக்கு.
ஆ
ஒன்றும் கிடக்கு அறநூறு கிராம். கண்ணான ஃபோனில் வச்சுருக்கேன்.
சாலை சைஸு வாவலு. ஆமாம் ஆமாம். ஆ சரி. இல்லை இல்லை ஒன்றும் வரல. ஆமாம் இருக்காது இருக்காது. ஆமாம். ஆ இன்னைக்கு யூனிட் போனால்
ஏழு எட்டு பண்ணணும்.
முக்கால் கிலோக்கு மேலே தான் எல்லாமே. முக்கால் கிலோ வருமா? எது அது ஒரு கிலோ இருக்குமா? நேற்று கொண்டு போனோம்ல. யாரு?
ஆமாம், அது எவ்வளோ இருந்துச்சு நேற்று கொண்டு வந்தோம்?
ஹலோ, ஒரு கிலோ சைஸை பார்த்தீங்களா?
அது இந்த சைஸ் இல்லை.
ஆமாம். ஹலோ, எல்லாம் முக்கால் கிலோக்கு மேலே தான் சைஸு. எழுநூறுவா கேள்வி. யார் கேட்குறாங்களோ கேளுங்க, எழுநூறுவா கேள்வி. ஆ ஆ
குறப்புண்டா
எழுநூறுவா கேள்வி. பத்து பணம் குறைப்பு எழுநூறுவா கேள்வி. எழுநூற்றி ஐம்பத்தஞ்சுண்ணே.
ஒரு கிலோ எழுநூற்றம்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டுருக்கு.
ஆமாம், பத்து பணம் குறைப்பு. ஆ பத்து பணம் குறைப்பு. ஆ எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஆ எல்லாம் தரலாம் தரலாம். அவ்வளோ. ஆமாம், எழுநூற்றி அறுபது. இல்லை இல்லை, எழுநூற்றி அறுபது.
எழுநூற்றி எழுபது ரூபா. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஃபோனில் வியாபாரிகிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இல்லை, அவங்க இன்னும் லைன்லேயே வரல.
இங்கேருந்து ஃபோனில் கேட்டுட்டு யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஐஸ் அடித்து வண்டியில் ஏற்றி விட்ருவாங்க.
நீங்கள் முருகன் லைனில் போங்க, முருகன் லைனில் போங்க.
எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு.
ஐம்பது.
சும்மா நீங்கள் அங்கிட்டு போனால் தூக்கிட்டு வந்தீங்கன்னா அங்கே அவங்க அங்கிட்டு போக, நான் அங்கிட்டு போனால் தூக்கிட்டு போகணும். நம்ம ஒன்று போகணும், அங்கே ரெண்டு போகணும். ரெண்டு கிராம்.
நேற்று
ஆமாம்,
ஒவ்வொரு வாவல இடம் நேற்று நம்ம இதில் பூரா எல்லாம் பார்த்தலாம். அறநூறு கிராமு நானூறு கிராம் அப்படிலாம் கிடந்துச்சுல்ல.
இப்போ கேட்டது எழுநூற்றி எண்பது, எழுநூற்றி எண்பது,
காத்தனை மீனை வித்தியாக்கா கறிக்கு ஒரு மீன்
எழுபது எழுபத்தஞ்சு
எழுநூறுவா, முந்நூறு. கேள்வி இருக்கு வாரண்ணா. எண்ணூற்றி அஞ்சு வச்சுருக்காப்புல.
அஞ்சு பார்த்தா அது கிணத்து கிடக்கிறது. அது கிணத்து நான் ஏற்கனவே சண்டை போட்டு வந்திருக்கேன்.
நாதர்ண்ணா,
இது
அர்ஜுனா, அது கேட்டீங்களா?
இது எனக்கு சாப்பாடு எடுத்து விடுங்களேன்.
குமாரண்ணா, முந்நூற்றி ஆறு.
இந்த வாரம்
இல்லை இல்லை.
இருங்க வாரம் ஒரு நிமிஷம்.
ரவுண்டாக எண்ணூற்றி ஆறு ரூபாயில் முடிஞ்சிருக்கு ஒரு கிலோ வாவல் மீன்.
அப்படி முக்கை அப்படி முக்கு.
கேட்கவே இல்லை யாருக்குன்னு.
இருபத்தஞ்சு கிலோ போடுங்க.
ரெண்டு பாசல் தட்டு மொத்தமாக ரெண்டு பாசல் போடுங்க.
பாத்திரம் தட்டுங்க.
அவங்க இறங்கி போட்டு எப்படி போட்டோம்? நூறு தட்டு, நூறு தட்டுங்க, நூறு தட்டு.
தட்டுங்க பாதி. கூட எடை வச்சு எடை போட
அவங்க கூடவே யாருமே இடம் போட மாட்டாங்க.
பதினஞ்சு பதினஞ்சு கிலோ போடுவோம்.
தட்டு
கூட ஒரு கிலோ யாருக்க மாட்டேங்கிய? நாங்க இன்னொரு வேலை பார்த்துட்டு இருக்க முடியுமா?
எங்களுக்கு எதுக்கு வேலைண்ணே?
நாங்க பார்த்து தரோம் வேலை, நாங்க பார்த்து தரோம்.
ஏ நீங்க பார்த்தாருங்களா?
நீ எப்படி போட்டாலும் அரை கிலோ முன்ன பின்ன தான் வரும்.
ரொம்ப போட்டுக்கிட்டு ஒரே பால் அரை எந்த மீனையுமா பாக்ஸ்ல போட்டு எடை போடுவாங்க. சரி, எத்தனை கிலோ? நாலு கிலோ வச்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அறநூறு போடுங்க.
இறங்கு.
போடுங்க, அப்படியே போடுங்க.
எங்களுக்கு அது ரெண்டு வேலையாகி போகும்.
என்ன சும்மா அப்படி சொல்ல இதெல்லாம் ஒரு வேலையான நான்
என்ன அப்போ
ஆ, முந்நூறுரூவா கழிவா.
அம்மா இருபத்தஞ்சு கிலோ உங்களுக்கு போட்டு முந்நூறு கிலோ தானே? முந்நூறு கிலோ அப்படியே பாக்ஸ்ல முந்நூறு.
முந்நூறு
அதை போட்டு இடைய பாரு. எழுநூறா இருக்கியா? எவ்வளோ இருக்கு?
இன்னொரு சின்னதை போடு போடு. ஆ சரி.
ஆ முத முதலே வந்த உடனே இதான் ஒரு தட்டு போனால் தான் நீங்கள் சொல்லணும்.
இது இருந்துருவீங்க.
ஆமாம், முன்னால் களவாண்டு போனால் தான் சொல்லணும். ஒரு கண்ணு.